ரமலான் அல்லாஹுக்கான காலம். உங்களை நேசிக்கின்ற, உங்களுக்கு அருள் செய்கின்ற, நீங்கள் தடுக்கி விழுகிற பொழுதெல்லாம் உங்களை தூக்கி விடுகிற, நீங்கள் கஷ்டப்படுகிற பொழுதெல்லாம் உங்களுக்கு ஆறுதல் தருகிற உங்களுடைய நேசன், உங்களுடைய ரப்பு, உங்களுக்கு வாழ்க்கையின் எல்லாவற்றையும் தந்தவன், எந்த குறையும் இல்லாத மனிதர்களாக படைத்து நல்ல சூழ்நிலையில் உங்களை வாழ வைத்து, நல்ல தாய் தந்தையர்களுக்கு பிள்ளைகளாக பிறக்க வைத்து, நல்ல சாலிகான குழந்தைகளை உங்களுக்கு பிள்ளைகளாக தந்து, நல்ல பெற்றோராக உங்களை வாழ வைத்து, ஒரு கௌரவமான சூழலில் உங்களை கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கிறானே ரப்பு, உங்களுடைய எஜமானன், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தந்தவன், உங்களை கைவிடாத, இந்த உலகமே உங்களை கைவிட்டாலும் அவன், நீங்கள் அவனுக்கு காலமெல்லாம் மாறு செய்தாலும் கூட அவனுடைய கோபத்தால், சுட்டெரிக்கிற அவன் கோபத்தால் எந்த நிமிடமும் என்னை கசக்கி விடாமல், என்னை தூக்கி வீசி விடாமல், என் அடியான், என் அடியான் என்னிடத்தில் மீண்டு வருவான், என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பான், நான் அவனை மன்னிப்பேன். இரவில் செய்ததற்கு காலையில் கேட்டால் மன்னிப்பேன், காலையில் செய்ததற்கு மாலையில் கேட்டால் மன்னிப்பேன், அவன் இதை ஓதினால் மன்னிப்பேன், இதை தொழுதால் மன்னிப்பேன் என்று சொல்லி அன்பின் வாசலால் என்னையும் உங்களையும் அடைத்துக் கொண்டிருக்கிற ரஹ்மான் இருக்கிறானே, அருளாளன் இருக்கிறானே, அந்த அருளாளனை சம்பாதிக்கிற காலம் அன்புக்குரியவர்களே இந்த ரமலான். அந்த அருளாளனை சம்பாதிக்கிற காலம் இழந்து விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சம்பாதித்து அல்லாஹுவை இழந்திருக்கிறோம் தெரியுமா சகோதரர்களே?